வாங்க போய் சோத்துக்கத்தாழை பறிச்சுக்கலாம். இதுதான் சோத்துக்கத்தாழை. மழை இல்லாத நம்ம வாடி போச்சு. இதனோட பூ பாரு எவ்வளோ அழகா இருக்குதுன்னு பாரு. இதுதான் சோத்துக்கத்தாழை பூவு. இந்த சோத்துக்கத்தாழை பூவை பொரியல் பண்ணால் அருமையாக இருக்கும். அதை வந்து அப்புறம் பண்ணி காட்டுறேன். இது வந்து தண்ணி இல்லாத வாடி போச்சு. நல்லா கரு கருன்னு பச்சையாக இருக்குது. அங்கே போய் அரிஞ்சிக்கலாம். வாங்க போகலாம். வேறு கொழு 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 கொழுன்னு பச்சையாக இருக்குது, நல்லா இருக்குது, பச்சை பசையன்னு. இதை அரிஞ்சு எடுத்துக்கலாம். சோத்து கத்தாழையை அரிஞ்சு எடுத்துக்கலாம். அரிஞ்சா சோத்து கத்தாழை தண்ணி இப்படி தான் வரும். சரி வாங்க போகலாம். பாரு கண்ணாடி மாதிரி இருக்குது பாரு. பெருவெள்ள சோறு ஏழு துண்டு நரிக்கலாம். ஒம்பது துண்டு பெருவெள்ளாட்டம் ஒம்பது துண்டு. ஒரு நாலாயிரம் இந்த மாதிரி தண்ணி மாற்றி மாற்றி அலசிக்கலாம். நல்லா கழுவி எடுத்துக்கணும். சோத்துக்கத்தாழை சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். நாலு வரமிளகாய், ரெண்டு கூடு கொத்தமல்லி, ரெண்டு உப்பு போட்டால் மிளகாய் நல்லா வறுபடும். ஒரு கொத்து கருப்பிலாந்தாழை, நல்ல மணமாக இருக்குது கருப்பிலாந்தாழை போட்டால். மிளகாய் ஏறுபட்டு போச்சு, நான் இறக்கி வைக்கிறேன். கொஞ்சம் ஆற்று அம்மியில் கொட்டி பொடி பண்ணிக்கலாம். நல்லா பொடி ஆகி போச்சு, வடிச்சு எடுத்துக்கலாம்.
ஒரு எலுமிச்சம்பழம் சோடு புளி ஊற வச்சுக்கலாம். அதுக்கு ஊறிச்சு. நாலு மூணு கடலை எண்ணெய், ஒரு மூணு கடுகு, அரை கூணு உளுந்து, பூண்டு கால் கப்பு, அரிஞ்சு வச்ச வெங்காயம் ஒரு கப்பு. நல்ல வெங்காயம் வணங்கிடுச்சு. அரிஞ்சு வச்ச சோத்துக்கத்தாலும் போட்டுக்கலாம். ஒரு ஒன்பது துண்டு சோத்து கத்தாழை நல்ல எண்ணெயிலே வணங்க வேணும். உரி வச்ச கருப்பா இருந்தாலும் மூணு கொத்து, வெந்தயம் கொஞ்சம், சீரகமா ஒரு கூணு, போதுமான உப்பு, கொஞ்சம் நேரம் கட்டி பெருங்காயம். நல்லா வணங்க வேணும். கத்தாழை இந்த அளவுக்கு வணங்கின மாட்டி தக்காளி பழம் கொட்டிக்கலாம். அரிஞ்சு வச்சு தக்காளி பழம் ரெண்டு புடி பொடி கொட்டணும்னா அடி பிடிக்கும். நல்லா வணங்கிட்டு நல்லா வணங்கிடுச்சு. ஆ போதுமான மஞ்சள் அரைச்சி வச்சு பொடியை கொட்டிக்கிறேன். நல்லா வணங்கி போச்சு. கரைச்சி வச்சா புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சு போச்சு. கம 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 கமன்னு மணக்குது. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் இறக்கிக்கலாம். சோத்து கத்தாழை குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
ஆப்பு அந்த அந்த
ருசி எப்படி இருக்குது?
வாக்கு.
சூப்பராக இருக்குதா?
ம்.
தின்னு தின்னு சாப்பிடு. நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
அப்படி கம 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 கமன்னு மணக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. சோத்து கத்தாழை குழம்பு வச்சு சாப்பிட்டா உடம்பு நல்லா குளிர்ச்சியாகும், கண்ணு பார்வை நல்லா வரும், இந்த காமாலைக்கு நல்லது. இது எல்லா நமே இருக்குது. சாப்பிடுங்க, நல்லா இருக்குதுன்னு.